பால் குடம் எத்தனை வராங்க போது பால் குடம். ஏய் என்னடா இவன் எவனோ உக்காந்துக்கிறான், அவன் சாமி மாதிரி போஸ் குத்துனுக்குறான், அவனுக்கு போயிட்டு இந்த மாதிரி குடம் குடமா இந்த மாதிரி தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கீங்க. ஆட கொடுமைய, இதுதான்டா மூட நம்பிக்கையின் உச்சகட்டம், முட்டாள்தனத்தின் உச்சகட்டம் சொல்லுவாங்கல்ல. ஓ, சாமி சிலை மேல இருக்குது, சாமி சிலைக்கு ஃபர்ஸ்ட் எடுத்துமே வைக்கிறாங்க சக்கரை பொங்கலே ஏதோ ஒண்ணு. அடுத்தது இவர் வாயில. ஆத்தா நீ ஏந்து வாயேன், உன் கூட நான் இன்னைக்கு சிங்கிள்ஸ் பண்ணி ஆகணும். ஆத்தா நீ ஏந்து வா. உட்காந்துக்கிறாருல அந்த ஆத்தா சொல்றேன். அந்த ஆத்தாவை எழுப்பி இட்டுன்னு போயிட்டு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணி, ஃபிளைட் டிக்கெட் புக் பண்ணி பாகிஸ்தான் பார்டருக்கு தூக்கி போய் உட்கார வைங்க அவரை. அப்ப தெரியும் அந்த ஆத்தாவுக்கு போர்னா என்ன, குண்டுனா என்ன, வெடினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. உக்காளி இந்த மாதிரி வேஷம் காட்டிக்கின்னு ஆத்தா பேரை வச்சுக்கின்னு இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸை பண்ணி கண்ணு பேர் மேல தூக்கி வச்சுக்கின்னு இந்த மாதிரி எவ்வளவு ஃப்ராடு வேலை பண்றானுங்க தெரியுமா நிறைய பேரு. கமெண்ட்ல அசிங்க அசிங்கமா கழுவி தான் ஊத்தணும் அவனுங்களை. எவ்வளவு ஃப்ராடு தனம் மக்காளி, எவ்வளவு சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சேட்டை சேட்டை கொஞ்சமான சேட்டை இல்ல, ஓராயிரம் சேட்டை சாமி பேரை வச்சுக்கிட்டு.